வணக்கம் நண்பர்களே. தமிழ் சினிமாவில் எப்படி வந்து சூப்பர் ஸ்டார் Rajinikanth உக்கு ஒரு தனித்த இடமும் ஒரு தனித்தன்மையும் இருக்கோ, அதுபோல தனக்கும் ஒரு தனித்தன்மையை தொடர்ச்சியாக கடைபிடித்து வருபவர் தான் நம்ம Ajith Kumar அவர்கள். ரஜினியை வந்து நிஜமாகவே குருவாக ஏற்றுக்கொண்டு அவருக்கு மரியாதை செலுத்தும் விதமாக ஒவ்வொரு கட்டத்திலும் வந்து அவர் நடந்துக்கிட்டு இருக்காரு. கடந்த காலங்களில் பல சம்பவங்கள் சொல்லலாம். அவரது ஆரம்ப காலங்களில் வெளிப்படையாகவே தனது படங்களில் Rajinikanth அவர்களை தனது வழிகாட்டியாக, தனது தலைவராக அவர் வந்து சித்தரிச்சிருப்பார். அதன் பிறகு அவருக்கென்று ஒரு இடம் திரைத்துறையில் வந்த பிறகு அவர் ரஜினி மீதான அந்த அன்பையும் மதிப்பையும் அவர் தனிப்பட்ட முறையில் அவர் வெளிப்படுத்த ஆரம்பித்தார். ஒரு கட்டத்தில் வந்து எனக்கு நான் சூப்பர் ஸ்டார் அப்படின்ற அந்த அந்தஸ்தை அடைய விரும்புகிறேன் அப்படின்னு அவர் சொன்ன போது வந்து ஒரு சின்ன ஒரு உரசல் மாதிரி தெரிஞ்சாலும் கூட அது அப்படி அல்ல. அது ஒரு ஏன்னா சூப்பர் ஸ்டார் ஸ்டேட்டஸ்ன்றது வந்து உச்சம், தமிழ் சினிமாவோட உச்சம் அல்லது இந்திய சினிமாவோட ஒரு உச்சம் கூட வச்சுக்கலாம். அந்த இடத்துக்கு போகிறது தானே எல்லாருடைய நோக்கமாகவும் இருக்கும். ஸோ அந்த நோக்கத்தை வந்து அஜித் வெளிப்படுத்தினாரு. பட் அந்த அவரது வார்த்தைகள் வந்து தவறாக போனதுனால வந்து ஒரு சின்ன ஒரு கசப்பு அப்போ இருந்தது. ஆனால் பிறகு அவர் சூப்பர் ஸ்டார் Rajinikanth ஐ நேரில் சந்தித்து அவரிடம் அவர் அவருக்கு புத்தகம் கொடுத்த பிறகு அவருடைய வாழ்க்கையே வந்து டோட்டலாக மாறிடுச்சு. தனிப்பட்ட அந்த வாழ்க்கை முறையும் சரி, அதே போல் திரைத்துறையில் அவரது பயணமும் சரி, முற்றிலும் வேறு விதமாக மாறிடுச்சு அந்த சந்திப்புக்கு பிறகு. அதை அஜித்தே பல இடத்துல சொல்லியிருப்பாரு. அதே போல மங்காத்தா திரைப்படம், அந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி படம், 50வது படம் அஜித் இது. அந்த வெற்றி எவ்வளோ பெரிய வெற்றின்னா, ரஜினி சார் படங்களுக்கு இணையான ஒரு வெற்றியை வந்து அந்த படம் அப்போ வந்து அடைஞ்சது. இது வந்து நம்ம அஜித்தை வந்து அப்படியே தூக்கி சொல்லணுன்றதுக்காகலாம் சொல்லலை, உண்மையிலே அந்த படம் வந்து அஜித்துக்கு ஒரு இண்டஸ்ட்ரி ஹிட் அந்த படம். அந்த படத்தினுடைய வெற்றியை நான் வந்து என்னுடைய குருவாக நான் நினைக்கிற சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்களுக்கு நான் சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு அவர் வெளிப்படையாக பேட்டி கொடுத்தாரு அஜித். அதே போலத்தான் பில்லா படத்தை வந்து ஒரு தலைவர் ரசிகராக நான் வந்து ரொம்ப மகிழ்ச்சியோட இதை பண்றேன், இது வந்து அவருக்கு நான் செய்யும் மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருப்பார். இப்படி நிறைய சம்பவங்கள் சொல்லலாம். அதே போல ரஜினிக்கு வந்து அவர் மீது மிகப்பெரிய ஒரு அன்பு அஜித் மேல. ஏன்னா ரஜினி வந்து எந்த பின்புலமும் இல்லை. நீங்க பல அவரது கதையை வந்து தெரியாத யாருமே இருக்க மாட்டீங்க.
அப்படிப்பட்ட ஒருத்தர் எந்த பின்புலமும் இல்லாம வந்து அந்த உச்சத்துக்கு வந்திருக்காருல்ல, அதே மாதிரி தான் வந்து அஜித்தும். அவரு பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துல தான் அவர் Rajinikanth பெயரை தன் படங்கள்ல பயன்படுத்தினார். அதன் பிறகு அவரும் ரஜினி பாணிக்கு வந்துட்டார். அது என்ன ரஜினி பாணினா, Rajinikanth வந்து தன்னுடைய படங்களில் பெரும்பாலும் மற்ற அந்த எம்ஜிஆர், சிவாஜி அந்த ரெஃபரன்ஸ் வந்து அதிகமாக வைக்க மாட்டார். அது நீங்கள் ஆரம்ப நாளில் பார்த்தீங்கன்னா அந்த பாயும்புலி படத்தில் ஒரு சம்பவம் சொல்லுவாங்க, எம்ஜிஆர் போஸ்டர் எங்கள் வீட்டு புலி போஸ்டர் வர்ற மாதிரி பாயும்புலி படத்தில் ஒரு காட்சி. அப்போ அவர் எஸ்பி முத்துராமன் கூப்பிட்டு, சார் இந்த போஸ்டர் வேண்டாம் சார் அப்படின்னு சொல்லி அதை எடுக்க சொல்லியிருக்கார். ஏன்னா நான் என்னுடைய அந்த தனிப்பாணியிலே வரேன் சார், யாருடைய பெயரையும் என் புகழுக்காக நான் பயன்படுத்திக்க விரும்பலை அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். அப்போ அதன் பிறகு வந்த படங்கள்ல கமல்ஹாசன் பேரை அவர் அதிகமாக உச்சரிப்பார். காரணம், கமல்ஹாசன் அவருக்கு நெருங்கிய நண்பர், சக போட்டியாளர்ன்றதுனால ஒரு ஜாலியான ஒரு ரெஃபரன்ஸா அதை வந்து வச்சிருப்பாரு. எங்காவது ஒரு சில படங்கள்ல சிவாஜி, எம்ஜிஆர் சிவாஜியை வந்து பெருமைப்படுத்துறதுக்காக தர்மத்தின் தலைவர்ல சொல்லுவாரு, அவ்வளோ பெரிய அரண்மனை மாதிரி வீடு, அந்த வீட்டில் ஆங்கில நடிகர் படங்கள் இருக்கும். அப்போ சொல்லு, நம்ம இருக்கிறது எங்க தமிழ்நாட்டில், இந்த பக்கம் எம்ஜிஆர் அந்த பக்கம் சிவாஜியை போட்டோ இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போவார். இந்த மாதிரி தான் அவர் ரெஃபரன்ஸ் வச்சிருப்பார். நீங்க அஜித் எடுத்துக்கிட்டா அவரும் வந்து இந்த பாணியை வந்து அவர் கடைபிடிக்க ஆரம்பிச்சிட்டார் ஒரு கட்டத்துக்கு பிறகு. இப்போ வரைக்கும் அதுல அவர் தனித்துவமா அப்படியே வர்றார். எதுக்கு இவ்வளவு பெரிய பில்டப்னா, இப்போ ஒரு அண்மையில ஒரு ரசிகர் வந்து அஜித் கிட்ட பேசிட்டு அவருடைய மொபைல்ல ஒழிச்ச அந்த ரிங்டோன் இருக்க அதை கேட்டு வந்து ஒரு இன்ப அதிர்ச்சி ஆயிட்டு அதை எல்லோரிடமும் பகிர்ந்துகிட்டாரு. அந்த காணொலியையும் அவர் வெளியிட்டு இருந்தார். அது என்னன்னா, அஜித்துடைய பர்சனல் அந்த ரிங்டோன் வந்து சூப்பர் ஸ்டாருடைய ஜெயிலர் படத்தின் சூப்பர் டூப்பர் ஹிட் சாங் இருக்க ஹுக்கும், அந்த பாட்டை தான் வந்து அவர் தனது ரிங்டோனா வந்து வச்சிருக்கார் அப்படிங்கிறது தான் அந்த செய்தி. இது கேட்டதுமே வந்து இந்த இரண்டு தரப்பு ரசிகர்களுக்கும் அளவில்லாத சந்தோஷம். எதனாலன்னா, ஒரு அஜித் ரசிகர்களுக்கு வந்து தலைவரோட பாட்டைத்தான் வந்து தலை ரிங்டோனா பயன்படுத்துறாரு, நம்ம இயல்பாவே வந்து இந்த ரெண்டு தரப்பும் வந்து இயல்பாவே வந்து இணைஞ்சு நிற்க வேண்டிய ஒரு ஃபோர்ஸ் இது அப்படின்ற மாதிரி வந்து அவர்களுக்கு மகிழ்ச்சி. இந்த பக்கம் ரஜினி ரசிகர்கள் அவங்களுக்கு இயல்பாவே வந்து இந்த மாதிரி தலைவர் மேல ஒரு பற்றோட ஒருத்தர் இருக்காருன்னா இயல்பாவே வந்து அவங்க பக்கம் இவங்க மிகப்பெரிய ஆதரவு காட்டுவாங்க. அதுவும் அஜித்துக்கெல்லாம் வந்து ஆரம்பத்திலிருந்தே ரஜினி ரசிகர்களுடைய ஆதரவு வந்து அமோகமா அவருக்கு இருக்கு. இப்போ அதுவும் கேட்கவே வேணாம். இப்போ வந்து இந்த பக்கம் ரஜினி ரசிகர்கள், அந்த பக்கம் அஜித் ரசிகர்கள் இணைந்த கரங்கள் மாதிரி நிற்கிறாங்க இப்போ.
ஸோ இப்போ இந்த நேரத்தில் வந்து இப்போதான் புதுசாக வந்து ஒரு கோரிக்கையை விடுறாங்க ரெண்டு தரப்பு ரசிகர்களுமே, அதாவது ரஜினி அஜித் இந்த இரண்டு தரப்பு ரசிகர்களும் இப்போ சொல்றது என்னன்னா, ஏன்னா தலைவர் வந்து இன்னும் எத்தனை படம் நடிப்பார் அப்படிங்கிறது தெரியாது. அவர் வந்து இன்னும் இப்போ இனி வருகிற ஒவ்வொரு படமும் வந்து ஒரு மைல் ஸ்டோன் படங்கள் தான், மெமரபிள் படங்கள் தான் ரசிகர்களுக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரே ஒரு படத்தில் அஜித் வந்து தலைவர் கூட சேர்ந்து நடிக்கணும் அப்படிங்கிறது அவர்களுடைய பெரிய ஒரு கனவா இருக்கு. அதை வந்து இந்த அண்மைய இந்த வீடியோவுக்கு பிறகு, அதாவது இந்த ஹுக்கும் பாட்டு வீடியோவுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக ரசிகர்கள் வந்து அந்த கோரிக்கையை வந்து முன் வச்சுட்டு இருக்காங்க. குறிப்பா இயக்குநர்கள் கிட்ட சொல்றாங்க, எப்பா அமீர்கானை கூட்டு வரீங்க, நாகார்ஜுனாவை கூட்டு வரீங்க, உபேந்திராவை கூட்டு வரீங்க, நம்ம உள்ளூர்லயே இருக்கார் அஜித், அவருக்கு ஒரு கேரக்டர் வைப்பா. ஏன்னா அவர் வந்து ரஜினியோடு வந்து ஒரே ஒரு காட்சியில் அவர்கிட்ட அடி வாங்குற மாதிரி ஒரு காட்சி வந்தா கூட போதும், என்னுடைய திரையுலக பயணம் வந்து நிறைவு பெற்றதா நான் வந்து மனசு நிம்மதியா வந்து நான் விலகிடுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தார் ஒரு பேட்டியில. ஒரு பேட்டியில உங்களுடைய பெரிய லட்சியம் என்னன்னு கேட்குறாங்க. அதுக்கு சொல்றாரு, ஒரே ஒரு காட்சியிலாவது சூப்பர் ஸ்டார் Rajinikanth, நான் குருவாக நினைக்கிற சூப்பர் ஸ்டார் Rajinikanth கிட்ட அவர் கையால ஒரு அடி வாங்குற மாதிரி ஒரு காட்சி, அதை வச்சீங்கன்னா கூட போதும், என்னுடைய திரைப்பயணம் நிறைவு பெற்றதா நான் நினைச்சுக்குவேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஸோ அப்படி ஒருத்தர் வெளிப்படையா சொன்ன பிறகு அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஸ்கிரிப்டை ரெடி பண்ணலாமே. இந்த படத்துல ஆமீர் கான் வந்தார்ல, அந்த மாதிரி ஒரு காட்சி வைங்க, இல்லை உபேந்திரா வந்தாரு அந்த மாதிரி ஒரு காட்சி வைங்க, அது அல்டிமேட்டா வந்து ரசிகர்கிட்ட ஒர்க் அவுட் ஆகும். தமிழ் சினிமாவோட ஒரு ட்ரீம் படமா கூட வந்து மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த இரண்டு தரப்பு ரசிகர்களும் அந்த படத்தை எப்படி கொண்டாடுவாங்கன்றதை மட்டும் யோசிச்சு பாருங்க. இப்படி ஒரு படம் உருவாகுது, ரஜினி சாருடைய பொன்விழா ஆண்டு, இனி வருகிற ஒவ்வொரு ஆண்டுமே வந்து அந்த பொன்விழாவுக்கு அப்புறம் வந்து வருகிற அந்த ஒவ்வொரு ஆண்டுமே வந்து ஒரு செலிப்ரேஷன் வருஷமாக தான் நம்ம அதை எடுத்துக்கணும். So a token of celebration மாதிரி Rajinikanth Ajithkumar இணைந்து நடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்போட வந்து ஒரு படம் உருவாகுதுன்னா அந்த படத்தினுடைய எதிர்பார்ப்பு எப்படி இருக்கும், பிஸ்னஸ் எப்படி இருக்கும், ரிலீஸ் எப்படி இருக்கும், ஆஃப்டர் ரிலீஸ் ஜனங்களுடைய கொண்டாட்டம் எப்படி இருக்கும், அதை வந்து கற்பனை பண்ணி பார்க்க முடியுது அவங்களால. அதற்கான ஒரு வாய்ப்பு, ஒரு தருணம் வந்து இப்போ உருவாகி இருக்கிறதா தான் நான் பார்க்குறேன். அஜித்தை பொறுத்த வரைக்கும் வந்து அவர் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ற ஆள் இல்லை. ஏன்னா ஏற்கனவே நடிக்கணுன்ற ஆசையில் இருக்கிறவர். இங்க ரஜினி சாரை பத்தி ஒரு விஷயம் சொல்லணும். ரஜினி சார் கிட்ட வந்து பல பேர் வந்து இங்க இருக்கிற ஹீரோக்களோட காம்பினேஷன் செட் பண்ணி நடிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டிருக்காங்க. ஆனா பெரும்பாலும் ரஜினி சார் வந்து அதற்கு ஒப்புதல் தரல. இப்போ உதாரணத்துக்கு ரஜினி சார் கூட தனுஷ் நடிக்கிற மாதிரி ஒரு ப்ராஜெக்ட், பட் அதுக்கு அவர் ஒத்துக்கல. ரஜினி சார் கூட சிவகார்த்திகேயன் வர்ற மாதிரி அவர் ஒத்துக்கல. அல்லது வேற நடிகர்கள் யார் பேரை சொன்னாலும் வந்து அவர் வேண்டாம், எதுக்கு என்ன தேவையில்லாத இந்த கிளாஷு, அப்புறம் ஏதாவது வந்து இந்த தேவையில்லாத செய்திகள் ஏதாவது வரும், இதெல்லாம் வேண்டாம். இதை விட வந்து நாகார்ஜுனாவோ ஆமீர் கானோ அல்லது மம்முட்டி, மோகன்லால் இவங்கெல்லாம் வரும்போது எந்த பிரச்சனையும் வரமாட்டேங்குது. அதுதான் அவருடைய மென்டாலிட்டி. இன்னொன்று, இது ரஜினி படமா அஜித் படமா அவங்க படமா இவங்க படமான்ற கேள்வியெல்லாம் வந்து கேட்டு தேவையில்லாத சங்கடங்களை வந்து உருவாக்குவாங்க. அது ஒன்று மீடியா கேட்கவே வேணாம். அதனால வந்து எதுக்கு இந்த வம்பு அப்படின்னு சொல்லிட்டு அவரு இந்த மாதிரி ஸ்டார் காஸ்ட்டுக்கு தான் வந்து அவர் ஒத்துக்கிறார். ஆனா அவர்கிட்ட வந்து அஜித்துக்கு ஒரு ரோல், ஒரு 10 நிமிஷம் வர்ற ஒரு எக்ஸ்டெண்டட் கேமியோ ரோல் மாதிரி வந்து ஒரு ரோலை செட் பண்ணி ஒரு படத்தை வந்து அவர்கிட்ட ப்ராஜெக்ட் பண்ணீங்கன்னா நிச்சயமாக வந்து ரஜினி சார் மறுப்பே சொல்ல மாட்டார். காரணம், அவருக்கு தெரியும் அஜித்தை பத்தி. அதனால வந்து உடனடியாக மறுப்பு சொல்லாம இதுக்கு வந்து அவர் ஒத்துக்குவார். ஸோ இனி வருகிற படங்களின் இயக்குநர்கள், இனி 173, 174, 175 இந்த படங்களினுடைய இயக்குநர்கள் இந்த ஸ்டார் காஸ்ட்டுக்கான ஒரு ஸ்கிரிப்டை யோசிக்க வேண்டிய பொறுப்பு அவங்களுக்கு வந்து இருக்கு. காரணம் வந்து இதுதான் சரியான டைம். அதாவது அந்த பீக்கான ஒரு நேரம்ன்றாங்களே, அப்படி ஒரு நேரம் இப்போ. இந்த நேரத்தில் வந்து இந்த காம்பினேஷனோட ஒரு ப்ராஜெக்ட், ஒரு நெல்சன் மாதிரியோ அல்லது ஏன் இப்போ அந்த தெலுங்குல கல்கி பண்ணாரு நாகஸ்வின், அந்த மாதிரியான டைரக்டரோ, இவங்க யாராவது வந்து இதுக்கான ப்ராஜெக்டை ரெடி பண்ணாங்கன்னா நிச்சயமாக வந்து அது தமிழ் சினிமாவின் உச்சமான ஒரு படமாக அமையும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை.